இன்றைக்கி ஒரு ஸ்கேம் அலர்ட் தாங்க. நான் ரீசெண்டாக ஒரு ஸ்கேமில் மாட்ட பார்த்தேன். பட் அதிலேருந்து வெளியில் வந்துட்டேன். என்னென்னா, எனக்கு வந்து இந்த இன்விசிபிள் செயின் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போ என்கிட்ட ஜுவல்ஸ் எதுவுமே இல்லைங்கிறதுனால இது வாங்கினா கழுத்தோடு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். என்னோட ஏர்னிங்ஸில் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். அப்போது அவங்க 18 கேரட்டில் தான் இது கிடைக்கும், 22 கேரட்டில் இவ்வளோ லைட் வெயிட்டில் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, செயினை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, கூடவே ஒரு பென்டென்ட்டும் போட்டால் தான் அழகாக இருக்கும்னு சொல்லி சேல் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன விஷயங்களும் எனக்கு கன்வின்சிங்காக இல்லை. என்னென்னா, அந்த பெண்டன்ட் வந்து டைமண்டு, அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம், எல்லாம் ஓகே. அப்போ நான் ஒரு 6000 ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னா நான் ரிட்டர்ன் கொடுக்கும்போது 85% ஆஃப் அமௌண்ட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதே நீங்கள் கோல்டு வாங்குனீங்கன்னா 6000 ரூபாய்க்கு உள்ளதை நீங்கள் செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து 8000 ரூபாய்க்கு வாங்குவீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இப்போது நான் 8000 ரூபாய்க்கு அந்த ஜுவல்லை வாங்கினாலுமே இப்போ இருக்க நிலவரப்படி கோல்டு ரேட் ஏற தான் செய்யுது. நான் ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ கொடுக்கும்போது அது 12,000 15,000 விலை ஏறி இருக்கும். அப்போது என்னோட செய்கூலி சேதாரத்துக்குள்ள அமௌண்ட்டையும் நான் சேர்த்து ஏர்ன் பண்ணியிருப்பேன். பட் நான் இந்த ஃபிக்ஸடு ரேட்டில் வாங்குறேன்னா அந்த ஒரு பொருள் அது வந்து எனக்கு ரேட் ஏறவே ஏறாது. நான் வாங்கினதுலேருந்து கம்மியான ப்ரைஸ் தான் எனக்கு ரிட்டர்ன் கிடைக்கிது. ஸோ அது எப்படி பெனிஃபிட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. இதை என் ஹஸ்பண்ட் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி நாலேஜ் இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்பவே என் ஹஸ்பண்டுக்கு கோவம் வந்துருச்சு. இல்லைங்க, நீங்கள் கிளியராக டவுட்டை கிளியர் பண்ணுங்கள், அதை ப்ளெஜ் பண்ண முடியுமானா முடியாதுங்கிறாங்க. ரீசேல் பண்ணலாம், அதோட அமௌண்ட் 85% கிடைக்கும், அவ்வளோதான் சொல்கிறாங்க. எனக்கு அது வந்து கன்வின்சிங்காகவே இல்லை. ஸோ நான் வந்து அதை ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள்.